Hi friends, welcome to Ahrni Cinema. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து விஜயகாந்த் திரைப்படத்தில் நடித்த சீரியல் நடிகைகள் யார் யாருங்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடியோ போகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நடிகைகள் வந்து 4 நடிகைகள். இந்த 4 நடிகைகளும் சீரியல் சும்மா கலக்கியிருப்பாங்கன்னு தான் சொல்லலாம். இதில் முதல் நம்ம பார்க்க போகிற நடிகை என்னன்னா சுதா சந்திரன். சுதா சந்திரன் வந்து விஜயகாந்துடன் இணைந்து நடித்த திரைப்படம் தான் வசந்த ராகம் என்ற திரைப்படம். இது 1986ஆம் ஆண்டுல வெளிவந்த இந்த திரைப்படத்துல வந்து சூப்பராக நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் அந்த டைம் மெகா ஹிட்டான பாடல்கள். இந்த நடிகை வந்து நிறைய சீரியல்களில் வந்து கலக்கியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்க வந்து லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் என்ற சீரியலில் வந்து வில்லி ரோலில் வந்து சும்மா கலக்கியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய சீரியல்ல வந்து இவங்க வந்து கலக்கியிருப்பாங்க. அந்த அளவு சுதா சந்திரன் வில்லன் ரோல் வந்து சும்மா சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி அடுத்தது நம்ம பார்க்க போகிறது யாருன்னா விஜயகாந்துடன் இணைந்து நடித்த நடிகை தான் யாரு, தேவயானி. இவங்க விஜயகாந்த் திரைப்படம் ஆன வல்லரசுல கலக்கியிருப்பாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அளவு உங்க நடிகை நடிப்பு வந்து சூப்பராக இருக்கும். இவங்க சீரியல் நடிப்புலையும் கலக்கின சீரியல் என்னன்னு பார்த்தோம்னா கோலங்கள் என்ற சீரியல்ல வந்து இவங்க கலக்கியிருப்பாங்க. அதாவது கோலங்கள் என்ற சீரியல் வந்து மெகா ஹிட்டான ஒரு சீரியலாக சன் டிவியில வந்து கருதப்பட்டது. அடுத்தது நம்ம யார் நம்ம பார்க்க போறோம்னா குஷ்பு. இப்போ குஷ்பு வந்தும் விஜயகாந்துக்கு ஜோடியாக நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த திரைப்படம்ல நான் பார்த்தோம்னா 1995ஆம் ஆண்டுல வெளிவந்த கருப்பு நிலா என்ற திரைப்படம். குஷ்பு வந்து சீரியல்ல நடித்து கலக்கிய சீரியல் என்னன்னா அண்மையில வெளிவந்த லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் என்ற சீரியல். இந்த மாதிரி நிறையா சீரியல்ல நடிச்சிருப்பாங்க. ஆனால் லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் என்ற சீரியல் வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஃபேமஸான சீரியலாக கருதப்படும். அடுத்து பார்க்க போறது யாருன்னா நடிகை சுகன்யா. சுகன்யா வந்து விஜயகாந்துடன் இணைந்து கலக்கிய திரைப்படம் தான் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த சின்ன கவுண்டர் என்ற திரைப்படம். சுகன்யா கலக்கிய சீரியல் என்னன்னு பார்த்தோம்னா ஆனந்தம் என்ற சீரியல்ல வந்து சுகன்யா சும்மா கலக்கியிருப்பாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அளவு இந்த சீரியலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்த ஒரு சீரியல்.